ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வெள்ளூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து கற்றுக்கொள்வோம் வாருங்கள் என்ற பகுதியினுடைய தொடர்ச்சி. ஸ்லோகம் பனிரெண்டு. வசுர் வசுமனா சத்ய சமாத்மா சம்மித சமஹ அமோக புண்டரிகாக்ஷோ விருஷகர்ம விருஷாக்ருதிஹி. வசூர் வசுமனா சத்ய சமாத்மா சம்மி தஸ்ஸமஹ அமோக புண்டரிகாக்ஷோ விருஷகர்மா விருஷாக்ருதிஹி. இந்த பனிரெண்டாவது ஸ்லோகத்திற்கான விளக்கம்: எத்தனையோ திருப்பதிகள் இருப்பினும் நம்முள் வசிப்பவன் வசு, பக்தர்களை தன் சொந்தமாக நினைப்பவன் வசுமனா, பக்தர்களுக்கு அனுகூலமாக இருப்பவன் சத்திய, வேடுவன், குகன், ஜாம்பவான், காட்டுவாசியான சபரி, வானர்கள் என்று விருப்பு வெறுப்பு இல்லாமல் சமமாக பழகுபவர். தூது சென்ற போது சிறைப்பிடிக்க முயன்ற துரியோதனனுக்கு தன் முழு சேனையும் கொடுத்து ராஜத்வேஷம் இல்லாமல் சமமாக பழகுபவர் சமாத்மா. பக்தர்களுக்கு கட்டுப்பட்டவன், அவர்களுக்காக தூது போயும் காப்பவன். சம்மித, தன்னை அடைந்தவர் எல்லோரிடமும் சமமான அன்பு வைத்துள்ளவன் சமக. தன்னை அடைந்தவர் யாவருக்கும் மோகமில்லாமல் பாரபட்சம் காட்டாமல் சரண் தருபவன் அமோக. பக்தர்கள் அனைவருக்கும் கண்ணாயிருக்கும் தாமரை கண்ணன் புண்டரிகாக்ஷ, நம் நலத்தில் மனதை கொண்டு நம்மை நடத்துபவன் ரிஷக்கர்மா, தர்மமே உருவானவன், பரிசுத்தமானவன் ரிஷாக்ருதிஹி. அடுத்ததாக ஒவ்வொரு சொல்லுக்கும் மிக நீண்ட விளக்கத்தை தற்போது பார்க்கலாம். முதல் சொல்லான வசு என்றால் சிறிது அன்பு காட்டுபவனிடத்தும் வசிப்பவர், அதாவது எல்லா உயிர்களிலும் வசிப்பவர் அல்லது எல்லா உயிர்களுக்கும் வாசஸ்தலமாய் இருப்பவர். வசுக்களில் ஒருவராகிய அக்னி வடிவானவர். வசு என்றால் அனைத்து கூறுகளின் ஆதரவும்.
அனைத்து உயிர்களிலும் இருப்பவர். இதனையே ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் வசுனாம் பாகவஷ்யாமி என்று பத்தாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது ஸ்லோகத்தில் எடுத்துரைக்கின்றார். அதாவது சுயம் அனைத்திலும் வாழ்கிறது, அனைத்தும் சுயத்தில் வாழ்கிறது என்று எடுத்துரைக்கின்றார். இந்த ஸ்வயம் என்பது எம்பெருமானை குறிக்கும். ஸ்வயம் என்பது காற்றை போன்றது. எல்லாவற்றையும் அந்த காற்றில் நிலைநிறுத்தி அதன் மூலம் அனைத்தையும் நிலைநிறுத்துகின்றது. எனவே வசு என்ற சொல்லானது வசிப்பவன். ஒரு ஸ்தானத்தை அனுஷ்டித்தாலும் எம்பெருமான் அனைவரிடத்திலும் மிகுந்த பிரேமையுடன் அவர்கள் உள்ளத்தில் வசிக்கின்றான் என்பதை உணர்த்துகின்றது. இவ்வாறு அன்பர்களிடத்தில் அன்புடன் வசிப்பவர். அடுத்த சொல்லான வசுமனா என்றால் சிறந்த மனம் படைத்தவர், அதாவது நல்ல உள்ளம் கொண்டவர், விருப்பு வெறுப்பால் கலங்காததால் சிறந்தது, தன்னை நினைப்பவர்களை தனது செல்வமாக மனதில் கருதுபவர், அதாவது பக்தர்களை விலை மதிப்பில்லாத செல்வமாக கொள்பவர் வசுமனா. யாருடைய மனம் மிகவும் தூய்மையானதோ அவரே வசுமனா. இவ்வாறு தனது அடியார்களை பகவான் தனது உயர்ந்த நிதியாக கருதி தன்னுடைய மனதில் எப்பொழுதும் வைக்கின்றான். இத்தகைய உயர்ந்த உள்ளம் கொண்டவன் கிடைப்பது மிகவும் அரிது. இவ்வாறு மிகவும் தூய்மையான மனம் படைத்தவர் எம்பெருமான். அதாவது ஆசைகள் மற்றும் வலிகளின் பாவங்கள் இல்லாத மனம், ஆசைகள் மற்றும் பொறாமைகளின் புயல்கள் இல்லாத மனம், விருப்பு வெறுப்புகளின் அதிர்வுகள் இல்லாத மனம், மிகவும் தூய்மையான மனதை கொண்டவர். அடுத்த சொல்லான சத்திய என்றால் மெய்யே வடிவாய் கொண்டவர். சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம, இது தைத்திரேய உபனிஷத் எடுத்துரைக்கின்றது. அதாவது உருவமும் அருவமும் ஆகியவர், நல்லவர்களுக்கு நல்லவர், அவரே உண்மையானவர். இந்த சத்தியம் என்பது ஒரு சிறப்பு அர்த்தத்தை கொண்டுள்ளது. அதாவது மூன்று காலகட்டங்களிலும் ஒரே மாதிரியாக இருப்பது சத்தியம் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது படைப்பிற்கு முன்பும் இருப்பின் போதும் அழிவுக்கு பிறகும் கூட மாறாமல் இருப்பவனே எல்லையற்ற உண்மை சத்தியம். இதுவே நித்திய உண்மை. இதனையே தைத்திரிய உபனிஷத்தும் சத்தியம் அறிவு பேரின்பம், அதனையே சத்தியம் ஞானம் அனந்த பிரம்மம் என்று எடுத்துரைக்கின்றது. சத்புருஷர்களிடம் எப்பொழுதும் பிரேமை கொண்டவர்.
உண்மையின் உருவகமாக இருப்பவர், தன் அடியார்களின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர், அவரே சத்ய எனப்படும். அடுத்த சொல்லான சமாத்மா என்றால் ஏற்ற தாழ்வுகள் இல்லாமல் அனைவரையும் சமமாக கருதுபவர். சமாத்மா எல்லா உயிர்களிடத்திலும் சமமான ஆத்மாவாய் இருப்பவர். ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் எல்லாவற்றிலும் ஒரே மாதிரியாக இருப்பவர். இவ்வாறு அனைவரிடமும் சமமான நிலையில் உடையவன். அடியார்களிடம் உள்ள குணம் முதலியானவை ஏற்றத்தாழ்வுகளுடன் உள்ள போதிலும் அவற்றை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத மனம் உடையவன். இதனையே பகவத்கீதையில் ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் சமோகம் சர்வ பூதேஷு, அனைத்து உயிர்களிடமும் நான் சமமாகவே உள்ளேன் என்று எடுத்துரைக்கின்றார் ஸ்ரீ கிருஷ்ணர். அடுத்த சொல்லான சம்மிதக என்றால் அடியார்களுக்கு அடங்கியவர். தாமரை கண்ணனான எனது ராமன் இன்னும் பதினாறு வருஷங்கள் நிரம்பாதவன் என்று தசரதரும், இவன் எனது சொந்த பிள்ளை என்று வசுதேவரும் சொல்வதை இங்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தனது அடியார்களுக்கு அவர் அடங்கியவர், ஆனால் அளவிடப்படாதவர். அளவிட முடியாத விசேஷ குணங்களை பெற்று இருப்பினும் எம்பெருமான் தனது அடியார்களால் நன்கு உணரப்பட்டவன். எம்பெருமான் தங்களுக்கு கட்டுப்பட்டவன் அல்லது தங்களுக்கு அடங்கியவன் என்று அடியார்கள் எண்ணும்படியாகவே எப்பொழுதும் நடந்து கொள்வான். இதனையே ராமாயணத்தில் உள்ள உதாரணம், தாமரை போன்ற கண்கள் உடைய எனது ராமன் பதினாறு வயது நிரம்பாத சிறுவன் ஆவான் என்று தசரதர் எடுத்துரைத்ததும், விஷ்ணு புராணத்தில் இந்த கண்ணன் எனக்கு அடங்கிய எனது புத்திரன் என்று விஷ்ணு புராணத்திலிருந்தும் அறியலாம். அடுத்த சொல்லான சம என்றால் சரணமடைந்தவர்களுள் புதியவர் பழையவர் என்ற வேறுபாடு பார்க்காதவர், எல்லா நேரங்களிலும் மாற்றம் இல்லாதவர், எக்காலத்திலும் சமமாயிருப்பவர். இதற்கு வேறொரு பொருளும் உண்டு. ச என்றால் லக்ஷ்மியுடன், மா என்றால் எப்பொழுதும் ஐக்கியமாக இருப்பவர். இப்படி இரண்டு பொருளையும் கொடுக்கும். சம என்றால் சமமாக உள்ளவன். தனது பக்தர்களில் ஒரு சிலர் தன்னிடம் அதிகமான ஈடுபாட்டுடன் பழகுகிறார்கள், ஒரு சிலர் இவ்விதம் பழகுவதில்லை. தன்னிடம் ஒரு சிலருக்கு ஆர்வம் அதிகமாக உள்ளது, ஒரு சிலருக்கு ஆர்வம் குறைவாக உள்ளது என்பது போன்று அவன் ஆராய்வதில்லை. அனைவரிடமும் ஒரே போன்று கௌரவம் வைத்துள்ளவன், குழப்பம் இல்லாமல் அனைவரிடத்திலும் சமமாக உள்ளவன், அதுவே சம எனப்படும். அடுத்த சொல்லான அமோக என்றால் தமது சம்பந்தம் வீண் போகாதவர். அதாவது பூஜிப்பவர்களுக்கும் துதிப்பவர்களுக்கும் தியானிப்பவர்களுக்கும் எல்லா பலன்களையும் அளிப்பவர். அது மட்டுமல்லாமல் தமது சங்கல்பம் வீணாகாதவர். அதாவது உதாரணமாக, ராமா, உம்மை காண்பதும் துதிப்பதும் பயன்படாமல் போவதில்லை. எந்த மனிதர்கள் உம்மிடம் பக்தி உள்ளவர்களோ அவர்கள் பயன் பெறாமல் போவதில்லை என்று ஸ்ரீராமாயணம் யுத்த காண்டத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு பகவானுடைய வழிபாடு என்பது பயனற்று போகாதபடி உள்ளதை எடுத்துரைக்கின்றது. அமோக என்றால் தன்னுடைய தொடர்பு வீணாகாதவன், பக்தி வீணாவது இல்லை, தனது பக்தர்களுக்கு அனைத்தையும் கொடுப்பவர் என்ற பொருளும் உண்டு. எப்பொழுதும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது துதிப்பவருக்கும் பூஜை செய்பவருக்கும் தானம் புரிபவருக்கும் பலன்களை வாரி வழங்குபவர் அமோக. இவ்வாறாக எப்பொழுதும் பயனுள்ளவர், எப்பொழுதும் நிறைவேற்றுபவர், அவரே அமோக. அடுத்த சொல்லான புண்டரிகாக்ஷ என்றால் தாமரை மலர் போன்ற கண்களை உடையவர். புண்டரீகம் எனப்படும் பரமபதத்தில் நிலையாய் வசிப்பவருக்கு கண் போன்றவர் என்ற பொருளும் சொல்லலாம். புண்டரீகம் என்ற இந்த சொல் ஹிருதயத்தில் எப்பொழுதும் உள்ளவர், இதயவெளியில் தொடர்பு கொள்ளக்கூடியவர், முழுமையாக அனுபவிக்கக்கூடியவர் என்றும் சொல்லலாம். நம்முடைய ஹிருதயத்தில் பரமாத்மா வாழ்கிறார். இதனையே இதயத்தில் வாழும் பகவானை தியானம் செய்பவர் யதார்த்தத்தை மிகவும் எளிதாகவும் தெளிவாகவும் அனுபவிக்க முடியும். எனவே எங்கும் நிறைந்த யதார்த்தம் இதய குகையில் வசிப்பது, ஹிருதயத்தில் வசிப்பது என்று விவரிக்கலாம். இதயத்தில் வசிப்பவர் புண்டரிகாக்ஷ. அடுத்து புண்டரீகன் என்றால் சொர்க்கத்தில் வசிப்பவர்களுக்கு புண்டரீகன் என்று பெயர். இவ்வாறாக புண்டரீகன் என்று அழைக்கப்படும் சொர்க்கத்தில் வசிப்பவர்களுக்கு கண்களை போன்றவர் புண்டரிகாக்ஷ. தாமரை மலர்களை போன்ற கண்களை உடையவர். பரமபதத்தில் உள்ளவர்களின் கண் போன்றவன். அழிவற்றதாகவும் குறைவற்றதாகவும் நித்தியமாக உள்ளதாகவும் இருக்கின்ற அந்த பரமபதம் என்பது புண்டரீகம் என்று அழைக்கப்படுகின்றது. இதன் கண் போன்று உள்ளதால் நீ புண்டரிகாக்ஷன் எனப்படுகின்றாய். இதன் மூலம் பரமபதத்தில் உள்ளவர்களின் கண் போன்றவன் எம்பெருமான், ஸ்ரீ வைகுண்டத்தில் உள்ளவர்களின் கண் போன்றவன். ஸ்ரீ வைகுண்டத்தை திருநாடு என்றும் பரமபதம் என்றும் சொல்லலாம். அடுத்த சொல்லான ரிஷாகர்மா என்றால் நம்மை நன்னெறிப்படுத்தும் தர்மமான செயல்களை உடையவர். தர்மத்தால் கட்டளையிடப்பட்ட செயல்களை கொண்டவர். தர்ம நிமித்தமான செய்கையை உடையவர். விருஷ என்றால் தர்மம் என்று பொருள். ஒவ்வொரு செயலிலும் நீதியாக இருக்கும், நீதியை நிலைநாட்ட மட்டுமே செயல்படுபவன். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் ஒவ்வொரு யுகத்திலும் பிறக்கின்றேன் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் நான்காவது அத்தியாயம் எட்டாவது ஸ்லோகத்தில் எடுத்துரைக்கின்றார். எனவே விருஷகர்மா என்றால் தர்ம ரூபமாக உள்ள செயல்களை கொண்டவன், அனைத்திலும் மேம்பட்டவனாக உள்ள போதிலும் நம்மை போன்ற மனிதர்களுக்கு எப்பொழுதும் நன்மையை செய்தபடியே உள்ளான். ஆகவே அவனது செயல்கள் அனைத்தும் தர்மத்தின் வழியே உள்ளன. அதுவே விருஷகர்மா. அடுத்த சொல்லான விருஷாக்ருதிஹி என்றால் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவே அவதாரத்தில் வடிவேற்பவர். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்று பகவத்கீதையில் நான்காவது அத்தியாயம் எட்டாவது ஸ்லோகத்தில் எடுத்துரைக்கின்றார். அதாவது தர்மத்தின் வடிவமாகவே உள்ளவன், இவனது செயல்கள் அனைத்தும் தர்ம வடிவமாக உள்ளது போன்று இவனது ரூபமும் தர்ம வடிவாகவே உள்ளது. மூன்று வகையான துன்பங்களை ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம், இந்த மூன்று வகையான துன்பங்களை நீக்கி அமிர்த மழையை பொழிகின்ற குளிர்ந்த செயல்களையும் அழகான ரூபத்தையும் உடையவன் என்பதால் ரிஷகர்மா என்றும், ரிஷாக்ருதி என்றால் பொழிதல் என்ற பொருளை அளிப்பதாகும். அதாவது பலாயிரக்கணக்கான முழுமையான சந்திரன்களின் ஒளியை உடையவனாக இந்த உலகம் முழுவதையும் எம்பெருமான் குளிர்ச்சிப்படுத்தியபடி உள்ளான் என்பது ரிஷாக்ருதிஹி. அது மட்டுமல்லாமல் அன்பர்களின் தனது பக்தர்களின் தாபங்களை அகற்றி அமுதம் பொழிவது போல குளிர்ந்திருக்கும் திவ்ய ரூபம் உள்ளவர் என்ற பொருளும் உண்டு. தர்மமே உருவானவர், அமுதம் போன்ற குளிர்ந்த உரு உடையவர், தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவர். இவ்வாறு தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவே அவதாரத்தில் வடிவம் ஏற்பவர். பகவானுடைய செயல்கள் அனைத்தும் நீதியானவை என்பது மட்டுமல்லாமல் அவரே நீதிமான். எனவே தர்மத்தின் வடிவம் அவரே. தனது தெய்வீக அவதாரங்களின் பொழுது வெவ்வேறு வடிவங்களை எடுப்பவர். இவ்வாறு வெவ்வேறு அவதாரங்களால் உலகின் தர்மத்தின் ஆட்சியை பேணுபவர், இவ்வுலகத்தில் தர்மத்தை நிலைநாட்டுபவர். இதுவே விருஷாக்ருதிகி எனப்படும்.
இந்த பனிரெண்டாவது ஸ்லோகம் தமிழ் வரிகளில் உயிர் காக்கின்ற அன்பன் அனைத்தும் சமமெனக் கொள்வான், அனைத்து உலகும் அறியா அகமுள்ளோன் புண்ணியசீலன். இந்த ஸ்லோகம் மீண்டும் வசூர் வசுமனா சத்ய சமாத்மா சம்மித சமஹ அமோக புண்டரிகாக்ஷோ விருஷகர்ம விருஷாக்ருதிஹி. உங்களுக்காக இந்த பதிவை வழங்கியவர் அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வெள்ளூர். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில். நமஸ்காரம்.